ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்ன அறுபத்தி ஆறுல நினைக்கிறேன், அறுபத்தி ஆறுல குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை எடுத்து வந்தாங்க. முதல் முதல்ல குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை நம்ம இந்தியாவில் அறிமுகப்படுத்துறாங்க. எல்லா மாநிலம் கடை கடைபிடிக்கணும். உலகத்திலேயே சீனாவுக்கு அப்புறம் அதிகமா மக்கள் தொகை இருக்கிற நாடு இந்தியா. இது இப்படியே போச்சுன்னா நாடு உருப்படாது, மக்கள் தொகையை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை எடுத்து வந்தாங்க. எல்லா ஊரையும் முக்கோணம் போட்டான் சிவப்பு கலர்ல. இப்ப இருக்கிற இளைஞர்லாம் தெரியாது. முதல்ல என்ன சொன்னா, நாம் இருவர் நமக்கு இருவர்னா. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு இன்னும் அதிகமா தாங்க போயினே இருக்கிறதுனால நாம் இருவர் நாம் இரு நாம் இருவர் நமக்கு இருவர்னா நாம் இருவர் நமக்கு ஒருவர். அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு கழி அஞ்சு வருஷம் கழிச்சு நாமே குழந்தை நமக்கேன்னு குழந்தைன்னா. இதை கரெக்டா கட்டு. அதாவது தமிழ்நாட்டுல தென் மாவட்ட மாநிலங்கள்ல கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு எல்லாம் வந்து மத்திய அரசு சொன்னதை ஏத்துக்கிறோம்னு சொல்லி கட்டுக்கோப்பா இருந்து ஒண்ணு ரெண்டுக்கு மேல எவனும் பெத்துக்கல நம்ம ஆளுங்க. இதனால ஜனத்தொகை குறைஞ்சிச்சு. இந்த வடநாட்டுல இருக்கிறவனுங்க பாரு, பன்னி குட்டு போட்ட மாதிரி போட்டு மக்கள் தொகை எக்கச்சக்கமா ஆக்கி இப்ப மக்கள் தொகை அடிப்படையில தொகுதி சீ- மறுசீரமைப்புன்னு சொல்லி பாத்தீங்கன்னா நமக்கு தொகுதி அடிபட்டு போகுது. முப்பத்தொன்பது தொகுதி முப்பத்தோரு தொகுதி ஆகுது. தென் மாநிலங்கள்ல மட்டும் தென் மாநிலங்கள்ல மட்டும் ஒரு நாற்பது சீட் அவுட்டு. என்ன காரணம் சொல்லு? என்ன காரணம்? தென் மாநிலங்கள்ல இவனுக்கு பருப்பு வேவல. இவனுக்கு என்னதான் முக்காடு போட்டு கர்நாடகால இவனுக்கு கதை வேவல. இங்க சீட்டை குறைச்சிட்டு அங்க நமக்கு வேண்டிய ஆள் இருக்கிறாங்கல்ல, அங்க அதிகமாகிட்டா நம்ம கும்மாளிக்கலாம், தொடர்ந்து நாமளே ஆட்சியில் இருக்கலான்ற எண்ணத்துல இந்த மக்கள் தொகை அடிப்படையில இந்த தொகுதி சீரமைப்பு எடுத்து வராங்க. இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும். அதனால ஒரு திணி அவனுக்கு ஆவலைன்னா ஒரு கவர்னரை போட வேண்டியது, ஆட்சிக்கு எதிர்ப்பு அவன் ஒரு ஆட்சி நடத்துறது, நமக்கு தேவையான கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்காம இருக்கிறது. கல்விக் கொள்கையில மட்டும் ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் நம்ம பணம் தரணும்.
தமிழ் குருதி நம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி.
செயலாளர், பகுதி கழக நிர்வாகிகள், இயக்க தொண்டர்களுக்கெல்லாம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Meenammal, Daniel, Santiago.
இந்த பாத்திரம் வாங்குறவங்க யாரும் அவசரப்பட தேவைமா, தையல் மிஷின் கொடுத்துட்டு தான் அடுத்தது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கம்மா. Cricket club, J K select cricket club. அடுத்ததாக கிரிக்கெட் டீமை சேர்ந்த இளைஞர்கள் விஜய் விஜய் கிரிக்கெட். சில்வர் குடம் டோக்கன் வைத்திருப்பவர்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கம்மா, அடுத்தது உங்களுக்கு தான் கொடுக்க போறாங்க. முண்டி அடிக்க தேவையில்ல யாரும், எல்லாருக்குமே இருக்குது. ஒன் பை ஒன்னா வரலாம். Carrom board Sathish carrom boys, Vijay carrom boys. அடுத்த அடுத்த பத்து பேர் விடுமா சந்துரு.